இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேற்று கட்சி திறந்து இன்று கட்சி ஓபன் பண்ணவங்க அவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வர முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்துட்டே இருக்கு. இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. தொடர்ந்து கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு என்ன பதில் சொல்றீங்க?
பதினஞ்சு வருஷமா மக்களோட மக்கள் பணியில நின்னதுனால தான் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல சுயேட்சையா என்னுடைய ரசிகர்கள் போட்டிட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. எங்கள் தலைவர் அதிகாரப்பூர்வமா அதை அறிவிச்சிருக்கிறாரு, அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. நகர்மன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கோம், அதுலயுமே சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி நடக்கும்? டைரக்டா அரசியலுக்கு வந்து இதெல்லாம் நடக்குமா? மக்களுடைய ஆதரவு இல்லாம இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்விகளா இல்ல கேட்கறவங்களுக்கு?
அரசு வந்து எல்லாமே சரி பண்ணுது அப்படிங்கறதுனால தானே stalin அவர்களை எல்லாருமே அப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏங்க, நாங்க சினிமா உச்சத்துல இருக்கும்போது இருநூறு கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நிலையில அதை தூக்கி போட்டு எங்க தலைவர் அரசியலுக்கு மக்கள் பணிக்கு வந்து நிக்கிறாரு. இதுக்கப்புறம் நான் படம் நடிக்க மாட்டேன், உங்களோட தான் நிப்பேன்னு சொல்லிட்டு வராரு. நீங்க ஒரு முதலமைச்சரா நீங்க நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே நீங்க ஒரு அப்பானா இந்த இளைஞர்கள் வேலை வெட்டி இல்லாம எவ்வளவு பேர் படிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டீங்க? ஒரு அப்பான்ற முறையில உண்மையிலேயே நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா ஒரு அப்பானா என்ன பண்ணணும்? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு துணி கடை திறந்து வைப்பாரு, ஜூஸ் கடை தொடங்கி வைப்பாரு, இல்ல வந்து மளிகை கடை தொடங்கி வைப்பாரு, இல்ல ஏதோ ஒரு பிசினஸ் தொடங்கி வைப்பாரு. எந்த அப்பாவது மதுக்கடையை திறந்து வைப்பாரா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மக்கள் மனதுல சினிமாவிலிருந்து இந்த அரசியலுக்கு வரக்கூடிய தலைவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குன்னா எங்கள் தலைவருக்கு தான் அது இருக்கு. அப்படின்ற பட்சத்துல மக்களை மட்டுமே நம்பி மக்களுக்காக ஒரு புதுமையான அரசியலை நாங்கள் கொண்டு வரோம். எங்களுடைய கூட்டணியே மக்கள் தான். முதல்ல நீங்க எல்லாத்தையும் வந்து ஒரே தேர்தல் ஒரே நாடுன்னு எல்லாத்தையும் ஒன்னா மாத்துறதுக்கு பேர் வேற்றுமை கிடையாது. வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருக்கிறது தான் இந்தியாவுடைய ஆணி வேர். அதையே மாற்றக்கூடிய முயற்சியில இன்றைக்கு இந்த பாஜக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப அவர்கள் கட்சியினர்கள் வந்து தமிழ்நாட்டு மேலேயோ தமிழ் மண் மேலேயோ தமிழ் மொழி மேலேயோ இங்க இருக்கக்கூடிய மக்கள் மேலேயோ மாணவர்கள் மேலேயோ எந்த அக்கறையும் கிடையாது. எதையோ சம்பந்தம் இல்லாமல் வளரிக்கிட்டு இருக்கணும், அதுதான் அவங்களுடைய வேலையே. இன்னைக்கு எச் ராஜா அவர்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு? உங்களுடைய படத்துல வந்து ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டா மாறணும்னு பேசிட்டு உங்க பிள்ளைகளை மட்டும் வெளிநாட்டுல படிக்க வைக்கிறீங்க கேட்கிறாரு. நான் திரும்ப இந்த கேள்வி எப்படி தெரியுமா இருக்கு, நான் திரும்ப கேட்கிறேன். உங்களுடைய தலைவர் பாஜக தலைவர் annamalai க்கு அரசியல் படிக்கிறதுக்கு லண்டன் போக வேண்டியது இருக்கு. என்ன இந்தியாவுக்குள்ள படிச்சாரா, தமிழ்நாட்டுல படிச்சாரா அவரு? உங்களுக்கே வந்து லண்டன் தேவைப்படுது, அப்ப நீங்களாம் இதை பத்தி பேசலாமா? கோவம் வரும்ல அவருக்கு இதை கேட்டா.
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் tvk மாநில செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்களிடம் tvk பத்தின நிறைய விஷயங்கள் ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ எப்படி இருக்கீங்க? இப்போ எல்லா இடத்துலையும் வந்துட்டு ரொம்ப அப்படி பொழந்து கட்டுறீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ எதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் இல்லாமல் tvk தலைவர் விஜய் அவர்கள் இல்லாமல் அரசியல் கிடையாது அப்படிங்கிற ஒரு பேச்சு எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இளைஞர்கள் எல்லாம் வந்து விஜய் கிட்ட தான் இருக்கிறாரு, விஜய் கிட்ட தான் போய் சேர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. யார் சொன்னா அப்படியெல்லாம் யாரும் போலங்க, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ களம் காணவே இல்லை, அவர் சும்மா சினிமாவில் நடிச்சிருக்கிறாரு, நடிகர் அவர். ஸோ அவரை நோக்கி எப்படி எல்லாரும் போவாங்க அப்படிங்கிற பேச்சு போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிப்ரவரி ரெண்டாம் தேதி கடந்த ஆண்டு கட்சி தொடங்கினது முதல் இன்றைக்கு வரைக்கும் வந்து மக்களுடைய அமோக வரவேற்பை வந்து மாநாட்டிலையா இருக்கட்டும், இல்லை பரந்தூர் விசிட்லையா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாநாட்டில் வந்து முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் கூட கலந்துக்க மாட்டாங்கன்னு எந்த வாயெல்லாம் பேசிச்சோ இன்னைக்கு அந்த வாயெல்லாம் பிரமிச்சு போகிற அளவுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேரை சேர்த்து ஒரு மிகப்பெரிய மாநாடை நடத்தியிருக்கோம். குடும்பம் குடும்பமாக வந்தாங்க, காசு கொடுத்து கூப்பிடல, சாப்பாடு கொடுத்து கூப்பிடல, எதற்காகவும் வரல. எங்கள் தலைவருக்காக ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கவங்களும் ஒன்று குடும்பத்தோடு சேர்ந்து எங்கள் தலைவரை பார்க்க போகிறேன், எங்கள் அண்ணனை பார்க்க போகிறேன், என்னுடைய தம்பியை பார்க்க போறேன்னு வராங்கன்னா அதுதான் வந்து அரசியல் தலைவருக்கான எழுச்சியாக நம்ம பார்க்கணும். இன்றைக்கு மக்கள் தன்னெழுச்சியாக ஒரு கட்சிக்காக ஒரு தலைவருக்காக இவ்வளவு தூரம் வராங்க. பரந்தூர் போனீங்க, கிராம மக்கள் மட்டும் இல்லை, சுற்று வட்டாரத்தில் இருக்க மொத்த மாவட்டத்தில் இருந்தோம் மற்ற கிராம மக்கள் எல்லாருமே வந்து எங்கள் தலைவரை பார்க்க வர்றாங்க. அந்த அன்பு, அந்த பாசம், அதுதான் ஒரு மிகப்பெரிய ஆளுமை எங்க தலைவர் அப்படின்றத நிரூபிச்சிருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு, ஐயா கலைஞர் அவர்களுக்கு பிறகு, அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு இங்க மிகப்பெரிய ஆளுமைகள் கிடையாது. ஆனா எங்களுடைய தலைவர் அப்பேற்பட்ட ஒரு ஆளுமையாக இன்று மக்கள் மத்தியில் இருக்கார். அதற்கு இந்த மக்கள் செல்வாக்கே சாட்சி. பேசுறவங்க ஆயிரம் பேசுவாங்க, சினிமாவிலிருந்து வந்துட்டாரு, சினிமாவுடைய பிரபலம் அப்படிலாம் பேசுவாங்க. சினிமாவில் இருக்கும்போதே அவர் மக்களுக்காக நின்னவர், அதனாலதான் இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்க. நீங்க அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் மக்கள் பக்கம் நிக்கிறது கிடையாது, அதனாலதான் உங்க பக்கம் யாரும் வர்றது கிடையாது.
சரி, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்கள் பக்கம் நிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க யாரை சொல்றீங்க?
யார்
மறைமுகம் பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது ப்ரோ. ஸோ எல்லாமே ஓப்பனா தான் பேசிட்டு இருக்கோம்.
ஓப்பனாவே சொல்றேங்க, நீங்க விமர்சனம் வைக்கக்கூடியது யாரு?
ஆ
தமிழக வெற்றி கழகத்தை எதிர்த்து இது போன்ற விமர்சனத்தை வைக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம்.
ஸோ தமிழக வெற்றி கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் எதிர்க்குதா, வேற யாரும் எதிர்க்கலையா?
அதுதான் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இல்லை பாஜகவாக இருக்கட்டும், இல்லை அவர்களோட கூட்டணியில் இருப்பவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமை இன்று உருவாகி கொண்டிருக்கிறது இல்ல, அந்த ஆளுமையை அவங்களால ஏற்க முடியாது இல்ல. இத்தனை நாட்களாக நாடகமாடி மக்களை ஏமாத்தியாச்சு. இன்றைக்கு அந்த நாடகத்தெல்லாம் உடைத்து ஒரு ஆளுமை வந்து உண்மையாக மக்களுக்காக வரும்போது எதுக்கு தானே செய்வாங்க.
இவர் இன்னொரு விஷயம் எல்லா இடங்களையும் பேசப்படுது. இது வந்துட்டு எல்லாரா எல்லாரும் சொல்றதை நம்ம கேட்கிறோம், இவங்க இவங்கன்னு கிடையாது. விஜய் எல்லாம் யாருப்பா, அவருக்கு என்னப்பா தகுதி இருக்கு, படத்துல இருந்து வந்தவொடனே உடனே சிஎம் ஆயிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ அதையும் தாண்டி அவர் ஒரு நடிகர், நடிகரால வந்து எந்த நடிகனாலையும் நாட்டை ஆள முடியாது அப்படிங்கிற ஒரு பேச்சும் போய்கிட்டு இருக்கு. அதையும் தாண்டி களம் காணல, விக்கிரவாண்டி எலெக்ஷன் பார்க்கல, ஈரோடு எலெக்ஷன் பார்க்கல, எந்த எலெக்ஷன்லயுமே அவர் வந்து முன் வரல, பின் தான் வாங்கியிருக்கிறாரு. என்ன காரணம்? ஸோ அவருக்கு வந்து அரசியல்லாம் என்னன்னே தெரியாது. ஐ மீன் நிறைய வார்த்தைகள் சொல்றாங்க. நேற்று கட்சி திறந்தவன், இன்று கட்சி ஓப்பன் பண்ணவங்க, அவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வர முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்துட்டே இருக்கு. இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, தொடர்ந்து கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றி அந்த மக்கள் இயக்கத்தின் மூலமா பதினஞ்சு வருஷம் மக்களோடு மக்களா நின்று நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம். இதையெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்களா? இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா? இதையெல்லாம் கண்டுக்காம லாபகமா மூடி மறைச்சிட்டு இப்போ அரசியலுக்கு வந்ததை மட்டும் வைத்து பேசுகிறார்கள் என்றால் இதற்கு பின்னாடி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா பதினஞ்சு வருஷமா மக்களோட மக்கள் பணியில் நின்னதுனால தான் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல சுயேட்சையா என்னுடைய ரசிகர்கள் போட்டிட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. எங்கள் தலைவர் அதிகாரப்பூர்வமாக அதை அறிவிச்சிருக்கிறாரு, அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. நகர்மன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருக்கோம், அதுலேயுமே சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி நடக்கும்? டேரக்டா அரசியலுக்கு வந்து இதெல்லாம் நடக்குமா? மக்களுடைய ஆதரவு இல்லாமல் இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்விகளா இல்லை கேட்கறவங்களுக்கு?
யோசிச்சு பாருங்க, மக்களுடைய ஆதரவு சினிமாவிலிருந்து வர்றது மட்டும் இல்ல.
ஏங்க அவங்க தரப்பு கேள்வி கேட்கக்கூடாதா? ஏன் கேட்கக்கூடாது?
கேள்வி கேட்கலாங்க, இதெல்லாம் அவதூறு பரப்புற வேலைங்க, இதெல்லாம் வந்து கீழ்த்தரமான விமர்சனங்கள்.
ஆ அரசியல் அப்படின்றது ஒரு காலம் காலமாக ஒரு பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் காலம் காலமாக நிறைய வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம்.
ஆக்சுவலா பதினஞ்சு விடுங்க, தளபதி ஆரம்ப கால படங்களை நடிக்கும் பொழுதே அவர்கிட்ட வந்து மக்கள் பணி செய்ய வருவீங்களான்ற கேள்வி எழுப்பும் போது அப்பவே பேட்டி கொடுத்திருக்கிறாரு, நான் என்னுடைய கட்டமைப்பை வலுப்படுத்திக்கிட்டு இருக்கேன், தேவைப்படும் பட்சத்துல நான் அதற்காக வருவேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கு கிடையாது, இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே எங்கள் தலைவர் பேட்டி கொடுத்திருக்காரு, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்காரு. அப்பத்திலிருந்து இதை ஒரு ப்ராசஸா பண்ணிக்கிட்டு வர்றாரு. மக்கள் பணி செஞ்சு மக்களோட மக்களா நின்று மக்களுக்கு குரல் கொடுத்து சினிமாவில் இருக்கும் பொழுதே கூட ஈழத்தமிழர்கள் பிரச்சனைக்கு, மீனவர்கள் பிரச்சனைக்கு, மக்கள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அங்க தோழர்களை வச்சு உதவி செய்யறது, தன்னுடைய விருது வாங்கக்கூடிய மேடையில கூட மக்களுக்காக பேசுறது, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மேற்கொள்ளும் போது முதல்ல வெளியில வந்து இது மக்களை பாதிக்கணும்னு பேசுனது உட்பட எல்லா இடங்கள்லயும் மக்களுக்காக நின்று தான் வந்திருக்கிறாரு. ஏதோ உடனே சினிமாவில இருந்து வந்து சினிமா சிஎம் ஆகணும்னு சொல்லிட்டுலாம் வரல. இது இருபது வருஷ கனவு, இருபது வருஷ பிளான் எல்லாமே செஞ்சு எக்ஸிக்யூட் பண்ணி மக்களோட மக்களா நின்று தான் வந்திருக்காரு. ஓட்டு வாங்கிட்டு ஏமாத்தக்கூடிய அரசியல்வாதி கிடையாது. ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடியே தன்னுடைய பணத்துல தன் தோழர்களுடைய உயர் உழை முயற்சியில மக்களுக்கு நல்லது செஞ்சு தான் வந்திருக்கிறாரே தவிர்த்து இவர்கள் சொல்றதெல்லாம் ஒரு வெட்டி விளம்பரத்துக்கான ஒரு விமர்சனங்கள் தான்.
சரி, நீங்க சொல்றது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இருபது வருஷமா ஒரு கட்டமைப்பு ரெடி பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது. விஜய் அவர்கள் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்களே. ஒவ்வொரு இடத்துலயுமே சீஃப் கெஸ்டா போய் போ நிக்கிற மாதிரி போய் நின்றுட்டு வர்றாரு. இப்ப பரந்தூருக்கு போனாரு, ஃபுல் பாதுகாப்போட போனாரு, பவுன்சர்ஸோட தான் போனாரு, தூரமா நின்று பார்த்துட்டு வந்தாரு. ஆளுநரை பார்க்க போனாரு, பவுன்சர்ஸோட போனாரு, பார்க்க வந்தாரு. மாநாடு நடத்தினாரு, அவர்னால தனியா நடந்துட முடியுமா? பத்து பவுன்சர்ஸோட தான் வந்தாரு. ஸோ இப்படி இருக்கிற விஜய் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காரு, இதுக்கு மேல மக்களுக்கு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
பாதுகாப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு எங்க தலைவருக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் தேவை. ஏன்னா அப்படி ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடான நிலைமையிலே இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. இன்றைக்கு வெளியில நடந்து போக முடியுமா? இன்னைக்கு எத்தனை பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, எத்தனை செயின் பறிப்பு நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு, எத்தனை கொலை சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, ஆயுதங்களை வச்சு தாக்கிக்கிட்டு இருக்காங்க, இளைஞர்கள் வந்து போதைப் பொருளை பயன்படுத்தி விட்டு எத்தனை இடத்துல அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வன்முறை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆளும் கட்சி சொந்த கட்சியிலே போதைப் பொருள் விற்பவர்கள்லாம் பொறுப்புல போட்டு வச்சிருந்தாங்க. இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சி இப்பதானே எடுத்திருக்காங்க, அவங்க கட்சியில் தானே இருந்தாரு, கேஸ் வர வரைக்கும் அவங்க கட்சி தானே இருந்தாரு, அவங்களுக்கு தெரியாதா?
இல்ல போட்டு வச்சிருக்காங்களா, போட்டு இருக்காங்களா, இன்னும் இருக்காங்களா?
அப்போ ஒரு ஆளும் கட்சி ஒரு அரசாங்கத்துல இருந்து கொண்டு இப்படி ஒரு ஆள் அவங்க கட்சியில இருக்கிறதே தெரியாம இருந்திருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு இப்படி ஒரு சூழ்நிலை சமூக சீர்கேடா இருக்கு. பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு பாதுகாப்பு கிடையாது, பள்ளிக்கூடத்துல மாணவிக்கு பாதுகாப்பு கிடையாது, ஆசிரியருக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண் பாதுகாவலருக்கு பாதுகாப்பு கிடையாது, இப்படி இருக்கு. ட்ரெயின்ல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கு நடக்கவே முடியலங்க தெருவில் இறங்கி. அந்த அளவுக்கு ஒரு ஒழுக்கக்கேடாக இன்னைக்கு சமூக இந்த சமூகம் மாறி இருக்கு. அது காரணம் என்ன?
இந்த அரசாங்கம் சட்ட ஒழுங்கை திறம்பட கையாளவில்லை.
சரி, அரசாங்கம் ம்
அப்படி இருக்கும் பொழுது அப்படி இருக்கும் பொழுது அரசாங்கத்தை விமர்சிக்கக்கூடிய தலைவர்கள் கொலை செய்யப்படுறாங்க. இன்றைக்கு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு எவ்வளவு பெருசாச்சுன்னு நமக்கு தெரியும்.
கண்டிப்பா
அப்போ ஒரு அரசியல் தலைவருக்கு பாதுகாப்பு கிடையாது, செய்தியாளர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு யூடியூப் சேனல்ஸ்ல முழுக்கொண்டும் பேட்டி எடுத்தவனையும் பேட்டி கொடுத்தவனையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்பாங்க. இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை பேசணும்னா என்ன மட்டும் இல்லை, உங்களையும் சேர்த்து தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ஏவன் நாங்க தாங்க.
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்ம இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக வருபவருக்கு அந்த பாதுகாப்பு அவசியம்.
ம்
அது அவருக்கான பாதுகாப்பு மட்டும் இல்லை, அவர் அவரை பார்க்க வர கூட்டத்தினால மக்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. மக்களால் மக்களுக்கு மத்தியில இது போன்று யாராவது ஏதாவது அசம்பாவித சம்பவம் நிகழ்த்தணும்னு நினைச்சு மோட்டிவோட வந்தாங்கன்னா அதனால அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அந்த பாதுகாப்பு கான்சியஸ் தானே தவிர்த்து இது மக்களையும் அவரையும் பிரிக்கக்கூடிய செயல் கிடையாது. இன்னொன்று, அவர் வந்து மக்களை சந்திக்கலன்னா நீங்க சொல்லவே முடியாது. கடந்த இருபது வருடங்களாக எங்களுக்கு தெரியும் எத்தனை இடங்கள்ல வந்து ஆட்டோ ஓட்டுநர்களை சந்திச்சிருக்கிறாரு, குடும்பம் குடும்பமாக மக்களை சந்திச்சிருக்கிறாரு, கேரளாவில் வெள்ளம் வரும்போது நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கிறாரு, தமிழ்நாட்டு வந்து எப்பெல்லாம் இயற்கை பேரிடரால பாதிக்கப்படுதோ அப்போ நன்மைகள் செஞ்சிருக்கிறாரு, கொரோனாவால் பாதிக்கப்பட்ட போது அரசாங்கத்துக்கு பணம் கொடுத்தது மட்டும் கிடையாதுங்க, நேரடியாக மக்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணத்தை செலுத்தி, தன் தோழர்களுடைய அக்கௌண்ட்ல கஷ்டப்படுறவங்களுக்கு பணத்தை செலுத்தி ஒவ்வொரு இடத்துலையும் அவர் மக்களுக்காக நின்று இருக்கிறாரு. தோழர்களும் நின்று இருக்கிறோம். இதையெல்லாம் வந்து மூடி மறைச்சி பேசக்கூடாது.
சரி, மூடி மறைச்சு பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அரசும் அரசாங்கத்தையும் நம்ம கூட சொல்றோம், அரசு வந்து எல்லாமே சரி பண்ணுது அப்படிங்கறதுனால தானே stalin அவர்களை எல்லாருமே அப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
யாரு கூப்பிட்டாங்க?
அதுக்கு அவரே வந்துட்டு ஒரு வீடியோ, அவரோட பிறந்தநாள் அன்று அவரே ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, அதை நீங்க பாத்தீங்களா?
யார் முதல்ல அவர் அப்பான்னு கூப்பிட்டது சொல்ல சொல்லுங்க. அவர் சொல்லுவாருங்க, அவர் ஆயிரம் சொல்லுவாருங்க, சட்ட ஒழுங்கை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம்னாரு. அப்புறம் எப்படி இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு? அவர் ஆயிரம் விஷயம் பேசுவார்.
ம் என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு தானே கேக்குறாங்க. எல்லா பிரச்சனையும்
அதை தான் இவ்வளவு தூரம் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணோமே சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை. அப்புறம் என்னத்தை நீங்க இரும்பு கரத்தை கொண்டு அடக்கிட்டீங்க? நீங்க இன்னைக்கு சினிமா அரசியல் நடிகர்னு சொல்றீங்களே, நீங்க stalin என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஏங்க, நாங்க சினிமா உச்சத்துல இருக்கும்பொழுது இருநூறு கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நிலையில அதை தூக்கி போட்டு எங்க தலைவர் அரசியலுக்கு மக்கள் பணிக்கு வந்து நிக்கிறாரு. இதுக்கப்புறம் நான் படம் நடிக்க மாட்டேன், உங்களோட தான் நிப்பேன்னு சொல்லிட்டு வராரு. நீங்க ஒரு முதலமைச்சரா நீங்க நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வீடியோ எடுத்து ஷூட்டிங் போட்டு.
நடிக்கிறாரா? நடிக்கிறாரு சொல்றீங்களா?
ஆமா, நடிச்சுக்கிட்டு தாங்க இருக்காரு. இல்லைன்னா இவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருமா? இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குமா? இங்க மக்கள் பணியை கவனிக்க நேரம் இல்லை. நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கு திருநெல்வேலி தென் மாவட்டங்கள்லாம் வந்து அவ்வளவு கனிம வள சுரண்டல்கள் நடந்துகிட்டு இருக்கு. அங்கெல்லாம் போய் நீங்க விசிட் பண்ணிட்டீங்களா? நீங்க எங்க விசிட் பண்றீங்க? இருட்டுக்கடை அல்வா கடைக்கு போய்கிட்டு இருக்கீங்க.
ம் எந்த அல்வா கடை போனாங்கங்க?
திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா கடையில போயிட்டு முதலமைச்சர் அல்வா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காருங்க. அங்க கனிம வளத்தை கொள்ள அடிச்சு அவன் வெளிமாநிலத்துக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிறான். நீங்க அதெல்லாம் பார்க்காம இங்க வந்து ஒரு வீடியோ மட்டும் நீங்க எல்லாரும் எங்களை அப்பான்னு கூப்பிடுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நெகிழ்ச்சியா இருக்கு. சரி, அதை கூட உண்மையிலேயே நீங்க ஒரு அப்பானா, ஒரு வீட்டுல ஒரு அப்பா என்ன பண்ணுவாரு? தன்னுடைய மகனோ மகளோ பிள்ளைகள் குடும்பத்தினர்லாம் வந்து முன்னேறணும், அவங்க வந்து பாதுகாப்பா இருக்கணும், அவருக்கு வந்து அடுத்த நிலைமைக்கு முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக பாடுபடக்கூடியவர். இந்த இளைஞர்கள் வேலை வெட்டி இல்லாம எவ்வளோ பேர் படிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டீங்க? ஒரு அப்பான்ற முறையில உண்மையிலேயே நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, ஒரு அப்பானா என்ன பண்ணணும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு துணி கடை திறந்து வைப்பாரு, ஜூஸ் கடை தொடங்கி வைப்பாரு, இல்லை வந்து மளிகை கடை தொடங்கி வைப்பாரு, இல்லை ஏதோ ஒரு பிசினஸ் தொடங்கி வைப்பாரு. எந்த அப்பாவாவது மதுக்கடையை திறந்து வைப்பாரா?
தமிழ்நாடு முழுக்க தெரு தெருவா மதுக்கடைகளை திறந்து வச்சுக்கிட்டு இளைஞர்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி வச்சுட்டு இளைஞர்கள்லாம் எங்களை அப்பான்னு கூப்பிடுறாரு, நெகிழ்ச்சியா இருக்குன்னா கோபம் வருமா வராதா? எல்லாருக்கும் எவ்வளவு கோபம் வருது இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தா? ஏங்க நீங்க அப்பான்ற பேர்ல உட்காந்துக்கிட்டு இன்றைக்கு இவ்வளவு போதைப் பொருள் புழக்கத்தை அனுமதிச்சு அதை பாதுகாக்காம இருக்கிறீங்க, இவ்வளவு மதுக்கடைகளை திறந்துக்கிட்டு இருக்கீங்க. கடந்த தேர்தலெல்லாம் மதுக்கடையை மூடுறேன்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க மூடுறதுக்கு? ஒவ்வொரு குடும்பத்திலையும் மெஜ் என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க?
நடவடிக்கை எடுத்துட்டு தானே இருக்கிறாங்க.
ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கிற மெஜாரிட்டி குடும்பத்தில் இருக்க அப்பாக்கள் எல்லாரையுமே மதுக்கடை வாசல்ல வந்து குடிச்சிட்டு படுக்க வச்சுட்டு இவர் தன்னை அப்பான்னு சொல்லிட்டா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? அப்ப இது நடிப்பு தானே? அதை தான் சொல்றோம், சினிமாவிலிருந்து வந்து மக்களுக்காக நாங்கள் பணி செய்யணும்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டுட்டு எங்கள் தலைவர் வந்திருக்கிறாரு. நீங்க மக்கள் பணி செய்ய வாய்ப்பு கொடுத்து முதலமைச்சராக உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சினிமா மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு
மத்திய அரசு வந்து ஒய் பாதுகாப்பு கொடுத்த உடனே என்ன சொல்றாங்கன்னா, பாஜக பிடியில விஜய் மாட்டிக்கிட்டாரு, ஏதோ சம்திங் அங்க ஏதோ ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பேசுறாங்க. அது உண்மைதானா?
முதலமைச்சர் ஆவறதுக்கு முன்னாடி திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களே, அப்ப இதே ஒன்றிய அரசு தான் இருந்துச்சு, இதே பாதுகாப்பு அவர் வச்சிருந்தாரு. அப்ப இவருக்கு அவருக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா? ரெண்டு பேரும் என்ன மறைவு கூட்டணியா?
ஏங்க எங்களுக்கு வந்தா ரத்தம், உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிதானங்க பாப்பாங்க.
அதை தாங்க நாங்களும் கேட்குறோம், அதை தாங்க நாங்களும் கேட்குறோம்.
ஆ
அன்னைக்கு நான் இது இந்த விமர்சனத்தை வச்சு நீங்கள் ஏற்றுப்பீங்களா? நீங்கள் இன்றைக்கு நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இவ்வளோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அரசியல் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்றப்போ இதையெல்லாம் அனாலிசிஸ் பண்ணி அவங்க பல மாதங்களாக இவர் எந்தெந்த இடத்துக்குலாம் போறாரு, மக்கள் கூடுறாங்க, பிரச்சனைகள் நடக்க வாய்ப்பு இருக்கான்றதெல்லாம் சர்வே பண்ணி அதை அறிக்கையாக தாக்கல் செய்து பாதுகாப்பு துறையிலேருந்து அதை வந்து தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் கிட்டையும் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் ஒரு பாதுகாப்பை கொடுப்பாங்க. அப்போ உங்களுடைய பாதுகாப்பு தமிழ்நாட்டில் நீங்கள் திறம்பட வந்து சட்ட ஒழுங்கை கொடுத்து திறம்பட பாதுகாப்பு கொடுத்துருந்தீங்கன்னா இந்த வைப்பிரிவு பாதுகாப்புக்கு அவசியமே இல்லை. அதையெல்லாம் செய்யாம இப்போ கூட்டணின்னு சொல்லிட்டு நீங்க பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு பெயிண்ட் அடிக்க சுத்திக்கிட்டு இருக்கீங்க. பெயிண்ட் வேலையெல்லாம் விட்டுட்டு மக்கள் வேலையை பாருங்க.
சரிங்க, கூட்டணியை விடுங்க. கூட்டணி சொல்லும் போது ஒரு விஷயம் புரியுது, அதிமுகவும் டிவிகேவும் வந்து கூட்டணி சேர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது எந்த எவ்வளவு தூரத்துக்கு உண்மைன்னு தெரியாது. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து விஜய் அவர்கள் தலைமையில் தான் கூட்டணி அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு டிவிகேல இருந்து வெளியே சொல்லிட்டாங்க. ஸோ அதிமுக வந்து டிவிகேல இணையறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இல்ல tvk போய் அதிமுகவோட இணையுமா? இது வந்து இதுல வந்து அதிமுக வந்து விஜயோட சேர்ந்தாலும் சரி, விஜய் அவர்கள் இபிஎஸ் இபிஎஸோட சேர்ந்தாலும் சரி, விஜய் அவர்களுக்கு, அதாவது tvk தலைவர் விஜய் அவர்களுக்கு பலமா பலவீனம்?
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மிக தெளிவான ஒரு ஸ்டாண்ட்ல எங்கள் தலைவர் இருக்கார். மாநாட்டிலேயே அதை அறிவிச்சிட்டார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகம் தனி மெஜாரிட்டியோட ஜெயிக்கும், ஆட்சி அமைக்கும். ஆனாலும் எங்களை நம்பி வந்தா அரவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கள் தலைமையில தான் கூட்டணி, அப்படி அமையலைன்னா தனித்தே நின்று நாங்கள் ஆட்சி அமைப்போம் எங்கள் தலைவர் தெளிவாக சொல்றாரு.
தனித்தே நின்று வந்துருவாருங்க விஜய்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எங்களால் ஜெயிக்க முடியுங்க.
எந்த கான்பிடன்ஸ்ல சொல்றீங்க?
மக்கள் தான் எங்களுடைய கான்ஃபிடன்ஸ். அதை தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க வந்து அப்பா நான் தான் சொல்லி வீடியோ போட்டு தான் மக்களுக்கு வந்து நீங்க வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கணும். எங்க தலைவரை வந்து இன்றைக்கு ஒவ்வொரு வீட்லையும் அண்ணன் தம்பி புள்ளன்னு கூப்பிடக்கூடிய அளவுக்கு அன்பு அன்பின் வெளிப்பாடு மனதிலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோ போட வேண்டிய அவசியமோ நடிக்க வேண்டிய அவசியமோ எங்களுக்கு கிடையாது. அந்த மக்கள் மேல இருக்க நம்பிக்கை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மக்கள் மனதில் சினிமாவிலிருந்து இந்த அரசியலுக்கு வரக்கூடிய தலைவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குன்னா எங்கள் தலைவருக்கு தான் அது இருக்கு. அப்படின்ற பட்சத்தில் மக்களை மட்டுமே நம்பி மக்களுக்காக ஒரு புதுமையான அரசியலை நாங்கள் கொண்டு வரோம். எங்களுடைய கூட்டணியே மக்கள் தான் முதல்ல.
அதுக்கப்புறம் தான் மற்ற கட்சிகள் எல்லாமே. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் சொன்ன அதிமுகவா இருக்கட்டும், எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், எங்கள் தலைமையில எங்கள் கொள்கை கோட்பாடுகள் செயல்பாடுகள் மக்கள் திட்டங்களை ஏத்துக்கிட்டு வந்தா எங்கள் தலைவர் பரிசீலனைப்பார். அப்படி கூட்டணி அமைந்தால் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும்னு சொல்லியிருக்கிறோம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நாங்களே நின்று ஜெயிப்போம்.
இல்ல, விஜய் அவர்கள் தெளிவா காய் நகர்த்துறாரு. ஸோ அவர் தலைமையில வந்து கூட்டணி அப்படின்னு கேட்டுட்டு அதிகமா சீட்டு கேட்பாரு, துணை முதல்வர் பதவி கேட்பாரு, மிஞ்சி போனா சிஎம் பதவி கூட கேட்பாருப்பா. ஸோ அதுக்கான திட்டங்கள் தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கான திட்டங்கள் போட்டு கொடுக்கறதுக்கு தான் ஜான் ஆரோக்கியசாமி, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நிறைய பேரை வச்சுட்டு இவர் வியூக அமைப்பாளர்களை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற பேச்சுமே போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்கள் தலைமையில கூட்டணி, எங்கள் தலைவர் தான் முதல்வர், எங்கள் தலைமையில கூட்டணின்றதை மிக தெளிவாக நாங்கள் எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
சரி
அப்படி இல்லைனாலும் தனித்து நின்று ஜெயிப்போன்றதை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க வந்து அதிமுக கூட கூட்டணி போவாரா, இல்லை வந்து நாற்பது சீட்டு வாங்குவாரா, ஐம்பது சீட்டு வாங்குவாரான்னா இன்னொருத்தரை முதலமைச்சர் ஆகிறதுக்கு நான் என் கட்சி தொடங்கலை.
சரி
இன்னொருத்தர் ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்கிட்டு நாங்கள் வந்து வேலை செய்யறதுக்கோ இல்லை வேடிக்கை பார்க்கறதுக்கோ இங்கே நாங்கள் வரல. நாங்கள் வந்திருக்கிறது மக்களுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு எங்கள் தலைவர் நினைக்கிறாரோ அதை ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி செய்யணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்துகிட்டு இருக்கோம். அதை நோக்கி தான் எங்களுடைய பயணங்கள் இருக்கும். அரசியல் யூக வகுப்பாளர்களை பற்றிலாம் வந்து இன்னைக்கு பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது.
சரி
ஏன்னா இன்னைக்கு எல்லா கட்சியிலும் அரசியல் வியூக வகுப்பாளர் இருக்கிறாங்க. திமுகவுக்கு இருக்கிறாங்க, பாஜகவுக்கு இருக்கிறாங்க, காங்கிரஸுக்கு இருக்கிறாங்க. திரு சீமான் அவர்களுக்கு முழுக்கொண்டு ஒருத்தர் ஆலோசனை சொல்லிக்கிட்டு இருக்காரு. புள்ளி விவர புலிகள்லாம் அவர் கூட இருக்கிறாங்க. அதை வைத்து தான் அரசியல் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் சீமான் அவர்கள் கூடயே இருக்கிறாரு.
இல்ல, புள்ளி விவர புள்ளிகள்னு யார சொல்றீங்க?
ஒரு புள்ளி விவர புள்ளி திரு ரவீந்திரன் துரைசாமி வச்சு தானே அவர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரஜினியை போய் பார்த்தாரு, பெரியாரை எதிர்த்து பேசுறாரு. இதெல்லாம் அவருடைய ஆலோசனைப்படி தான் செஞ்சு இன்னைக்கு ஓட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கிறதா அவரே பல மீடியாக்களில் பேசுறாரு. இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் வச்சு தான் எல்லா கட்சிகளும் தேர்தலை சந்திக்கிறாங்க. இது ஒரு ஆட் ஆன். ஒரு கட்சிக்கு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்ன்றவங்க ஒரு ஆட் ஆன்ஸ் மட்டும் தானே தவிர்த்து அவர்களை மட்டுமே நம்பி மொத்த கட்சியும் கிடையாது. எங்கள் தலைவர் வந்து பிகே வந்து சந்திக்கிறாருன்னா பிகே வந்து அதிகாரப்பூர்வமாக என்ன வேலை செய்யறேன்னு வந்து சொல்லிட்டாங்களா, இல்லை வந்து ஏதாச்சும் ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கா? எதுவுமே கிடையாது. அவர் வந்தாரு, டிஸ்கஸ் பண்ணாரு, சில ஆலோசனைகள் மேபி கொடுத்துருக்கலாமே தவிர்த்து அவர் வேலை செய்ய போறாருன்னு எந்த இடத்துலையும் நாங்கள் சொல்லலை. எங்களுடைய, அது கூட எங்களுடைய கிடையாது. எங்கள் தலைவர் என்ன தெளிவாக சொல்லியிருக்காரு, என்னுடைய அரசியல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி, அவரோடு சேர்ந்து எங்கள் கட்சியில் இணைந்த திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பணி செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆதவர்ஜுனா அவர்கள் இணைந்ததை வச்சு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆதவர்ஜுனா அவர்கள் இணைந்தவுடன் தனது ஆசான் திருமாவளவன் அவர்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாரு. அவர் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு, கட்சினா என்ன, அரசியல்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்த ஆசானே அவர் தான். அவர் ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கினார். இதுல எதுவும் அரசியல் இருக்கிறதா? ஸோ என்ன என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் அவர்களை வந்துட்டு டிவிக்குள்ள இழுக்கிறதுக்கு, கூட்டணியை dmk கூட்டணியை உடைக்கிறதுக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்தை தான் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் போட்டு கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் வெளியே போயிட்டு இருக்கு. இது என்னோட கருத்து கிடையாது, மக்களோட கருத்தா கேட்கறேன்.
இல்லை, திரு ஆதவ் அர்ஜுனா வந்து எங்களுடைய கட்சியில் வந்து சேர்ந்துட்டார். தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளராக அவர்கள் வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அவர் பணியாற்றுறாரு. அவர் ஏற்கனவே விலகி வந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவரை பார்த்து ஆசி பெற போகிறாரு. இது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் ஒரு மிகப்பெரிய நாகரிகமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்றைக்கு அவர் பழகிய, அவர் எந்த தலைவர்கிட்ட இருந்து இன்னைக்கு வந்திருக்காரோ அந்த தலைவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாரு. இதுக்கு வந்து எந்த விதமான அரசியலும் தேவை கிடையாது. இதை வைத்து தான் வந்து கூட்டணி அமைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணியே திமுக மேல அதிருப்தியில தான் இருக்குது. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளே வெளியில வந்து எதிர்த்து வேங்கை குற்றப்பத்திரிகைகள்லாம் திமுகவை அவ்வளவு குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து பட்டியலின மக்கள் மீது நடக்கக்கூடிய வன்முறைகளுக்கு எதிராக கூட்டணி கட்சிகளே கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டணி கட்சிகளே இன்றைக்கு திமுகவை எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது ஒரு கூட்டணி, நீங்க வேணா பாருங்க, அந்த கூட்டணி கண்டிப்பா நிலைக்காது. அந்த கூட்டணியில திமுகவுடைய கூட்டணி கண்டிப்பா நிலைக்காது.
எந்த கூட்டணி நிலைக்காது.
ஏன்னா திமுக அந்த அளவுக்கு மக்கள் அதிருப்தியை சம்பாதிச்சு வச்சிருக்கு இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில.
எப்படிங்க சொல்லலாம்? ஏழாவது முறையும் வந்து திமுக தான் வரும்னு தைரியமா சொல்றாரு தலைவர் அவர்கள்.
அப்புறம் எதுக்கு அப்பா வீடியோ போட்டு சென்டிமெண்ட் சீன்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? அப்பா வீடியோ போட்டு சென்டிமெண்ட் சீன் போட்டு எப்படியாவது திரும்ப ஓட்டை வாங்கலாம்னு பாக்குறீங்க. அது நடக்கக்கூடிய காரியமா? அது நீங்க எப்படி மக்கள் ஏமாந்துருவாங்களா? இவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சு வந்த மக்கள் ஒரு வீடியோல ஏமாந்துருவாங்களா? அந்த அளவுக்கு தமிழ்நாடு மக்கள் என்ன வந்து அரசியல் தெரியாம இருக்காங்கன்னு நினைச்சிட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்களா?
இல்ல, நீங்க கேக்குற கேள்வி சரியான கேள்விதான். மக்கள் என்ன அரசியல் தெரியாம வந்துட்டு இருக்காங்களா? மக்கள் எதற்கு காசு வாங்கணும்?
ஏங்க, இதை பழக்கப்படுத்தின ஃபார்முலாவே இவங்க கொண்டு வந்தது தாங்க. மக்களை, ஏழ்மையில் வாழக்கூடிய மக்களை பணத்தாசை காமிச்சு ஓட்டுக்காக பணத்தை கொடுக்குறேன் பொருளை கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்து அது எல்லாத்தையும் ஊக்குவிச்சது இவங்க.
சோ யார் மாறணும்னு நினைக்கிறீங்க? மக்கள் மாறணுமா? ஆட்சி மாறணுமா? அரசாங்கம் மாறணுமா? ஆட்சியாளர்கள் மாறணுமா? எல்லா கட்சி தலைவர்களும் மாறணுமா?
இதை தான் எங்கள் தலைவர் வந்து அந்த இது கல்வி விருது வாங்கக்கூடிய விழாவில் சொல்லியிருப்பார். மாணவர்கள் மத்தியில் பேசும்பொழுது, நீங்கள்லாம் அடுத்த தலைமுறை வாக்காளர்கள், நீங்கள் எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணணும், பணத்தை வாங்கிட்டு யாருக்கும் ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற ஒரு உறுதிமொழியை எடுக்கணும். அதை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்லேயே நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொன்னால் உங்கள் வீட்டில் கேட்பாங்க. பணத்தை வாங்காமல் உண்மையிலேயே மக்களுக்கு யார் நல்லது செய்வாங்கன்னு பார்த்து செய்யக்கூடியவர்கள் யார், இது வரைக்கும் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க என்ன செய்யலன்னு அரசியலை தெரிந்து கொண்டு நீங்கள் வாக்களிக்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் மத்தியில் அன்றைக்கே எங்கள் தலைவர் இதுக்கு பதில் சொல்லிட்டாரு. முதல்ல மாற்றம் மக்கள்கிட்ட இருந்து தொடங்கணும். காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற விஷயத்தை தடுக்கணும்னு சொல்லிட்டு படத்துலையும் நடிச்சாரு, இன்னைக்கு தரையிலேயே அதை சொல்லியிருக்கிறாரு. அப்போ மக்கள் இந்த மாற்றத்துக்கு உண்டாகணும். ஏன் மக்கள் இந்த மாற்றத்துக்குள்ள போகலன்னா மாத்தி மாத்தி இந்த ரெண்டு கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு மக்கள் அலுத்து போயிட்டாங்க. வேற எந்த நல்லதும் கிடைக்க போறது கிடையாது. தேர்தல் காலத்துல இவங்க கொடுக்குற பணத்தை வாங்கி வச்சுட்டு வேற வழி இல்லாம இந்த கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவர்களுக்கு சாய்ஸ் இருக்கு. இன்றைக்கு அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவராக எங்கள் தலைவர் வந்திருக்கிறாரு. இன்றைக்கு முதன்மை சக்தியாக இந்த ரெண்டு கட்சிகளை விட நல்லா ப நமக்காக மக்கள் செய்வா மக்கள் பணி செய்வாருன்னு சொல்லி எங்கள் தலைவரை விரும்புறாங்க. அந்த நம்பிக்கை எங்கள் தலைவர் மேல இருக்கும்பொழுது இந்த பணம், இந்த பிரிவினை, இந்த சாதியம், இது எதையுமே பார்க்காம மக்கள் ஓட்டு போட தயாராயிட்டாங்க இன்னைக்கு.
சரி, இப்போ வந்து மொழிவாத பிரச்சனைன்னு போய்கிட்டு இருக்கு. ஹெச் ராஜா அவர்கள் சில கேள்விகள் கேட்டிருக்காரு, விஜய் அவர்களை பார்த்து கேட்டிருக்காரு, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுமே நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது சரியான முறையில கேட்டிருக்காங்களா, இல்ல அவங்க கேட்டது தப்புன்னு சொல்றீங்களா?
இந்த திரைப்படங்களெல்லாம் ஒரு காமெடி வரும், நீ பேசுறதுக்கும் இப்போ நடந்ததுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டால் சம்மந்தப்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு ஒரு காமெடி வரும் பார்த்துக்க. அதுதான் இன்னைக்கு பாஜக தலைவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அதாவது இருமொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு உகந்த கொள்கை. இந்த ஆங்கிலம் தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளில கல்வி கற்று வேலை வாய்ப்புலையா இருக்கட்டும், அரசாங்கத்திலையா இருக்கட்டும், பெரிய பெரிய அறிவியல் பூர்வமான விஷயங்கள்லையா இருக்கட்டும், இல்லை வெளிநாடுகள்லையா இருக்கட்டும், தமிழர்கள் சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இங்க மூன்றாவது மொழியை கம்பல்ஷன் பண்ணி கொண்டு வர்றதுக்கான எந்த விதமான தேவையுமே கிடையாது.
ஏன் கம்பல்சன் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்திய திணிக்க தான் அவர்களுக்கு நாடு முழுக்க அதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மொழின்னு தானே கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அவங்க.
annamalai அவர்கள் அதை தானே பின்பற்றிட்டு இருக்காரு.
annamalai வேற வழி இல்லை, அவர் பாஜக காரர் பின்பற்றி தான் ஆகணும். நாங்க அதுக்கு பின்பற்றணுமா, மக்கள் பின்பற்றணுமா? annamalai க்கு சரின்னு பட்டா அது மக்களுக்கு சரின்னு பட்டுருமா?
மக்களை சரியான பாதையில் கொண்டு செல்லும் ஒரே அரசியல் கட்சி பிஜேபி தானே சொல்றாங்க.
வேற்றுமையில் ஒற்றுமைன்றது தாங்க இந்தியாவுடைய தத்துவமே. நீங்க எல்லாத்தையும் வந்து ஒரே தேர்தல் ஒரே நாடுன்னு எல்லாத்தையும் ஒன்னா மாத்துறதுக்கு பேர் வேற்றுமை கிடையாது. வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருக்கிறது தான் இந்தியாவுடைய ஆணி வேர். அதையே மாற்றக்கூடிய முயற்சியில இன்றைக்கு இந்த பாஜக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப அவர்கள் கட்சியினர்கள் வந்து தமிழ்நாட்டு மேலேயோ தமிழ் மண் மேலேயோ தமிழ் மொழி மேலேயோ இங்க இருக்கக்கூடிய மக்கள் மேலேயோ மாணவர்கள் மேலேயோ எந்த அக்கறையும் கிடையாது. எதையோ சம்பந்தம் இல்லாமல் வளரிக்கிட்டு இருக்கணும், அதுதான் அவங்களுடைய வேலையே. இன்னைக்கு எச் ராஜா அவர்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு? உங்களுடைய படத்துல வந்து ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டா மாறணும்னு பேசிட்டு உங்க பிள்ளைகளை மட்டும் வெளிநாட்டுல படிக்க வைக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. நான் திரும்ப இந்த கேள்வி எப்படி தெரியுமா இருக்கு, நான் திரும்ப கேட்கிறேன். உங்களுடைய தலைவர் பாஜக தலைவர் annamalai க்கு அரசியல் படிக்கிறதுக்கு லண்டன் போக வேண்டியது இருக்கு. என்ன இந்தியாவுக்குள்ள படிச்சாரா, தமிழ்நாட்டில் படிச்சாரா அவரு? உங்களுக்கே வந்து லண்டன் தேவைப்படுது, அப்ப நீங்களாம் இதை பத்தி பேசலாமா? கோவம் வரும்ல அவருக்கு இதை கேட்டா வரும்ல. அப்ப இவர் கேட்கிற கேள்வி சம்பந்தமே இல்லாம அப்படித்தானே இருக்கு. இப்ப நீ எதுக்கு இதை கேட்டேன்னு கேட்பாங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியான்னு கேட்பாங்க. அப்படிதான் எங்களுக்கு இருக்கு, இதெல்லாம் ஒரு கேள்வியா? மூன்று மொழியில நீங்க படத்தை ரிலீஸ் பண்றீங்களேன்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் கேட்கறாங்க. ஏங்க, அவர் நடிக்கிறது தமிழ் மொழியில நடிக்கிறாரு, தயாரிப்பாளர் நான்கு ஐந்து மொழிகள்ல அந்த படத்தை வந்து விநியோகம் செய்யறாங்க, டப்பிங் பண்ணி பண்றாங்க. எங்க தலைவர் என்ன ஐந்து மொழிகளை டப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா? அவர் தமிழ் படத்துல நடிக்கிறாருங்க. அவருடைய மகன் வந்து இன்றைக்கு டைரக்ஷனுக்கு படிச்சுட்டு வந்தா கூட தமிழ் திரையுலகில் பணியாற்றுறதுக்கு வந்திருக்கிறாருங்க. வேற நாட்டிலேயோ வேற ஸ்டேட்லயோ போயிட்டு அவர் பணியாற்ற விரும்பலங்க. ஒரே நாடு ஒரே மொழின்னு சொல்லக்கூடிய பிரதமர் ஏன் வந்து ஒவ்வொரு நாடா சுத்திக்கிட்டு இருக்காரு, ஒரே நாட்டுக்குள்ளே சுத்த வேண்டியதானே அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கும் கோவம் வரும்ல. அப்படிதான் இருக்குது இந்த கேள்விகள்லாம். இதை தான் நான் சொன்னேன், இவர்களுடைய கேள்விகள் எல்லாமே சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். கேட்டால் நாங்கள் சம்மந்தப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னுவாங்க. இதுதான் இவர்களுடைய வேலை. இவர்கள் ஆக்கப்பூர்வமாக எதையாவது செஞ்சால் பரவாயில்ல. உண்மையிலேயே ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டாக மாறணும்னா நீங்கள் நிதியை கொடுக்கணும். தர வேண்டிய நிதியை கொடுக்க மாட்டீங்க. அந்த நிதியை கொடுக்கணும்னா நீ புதிய கல்விக் கொள்கையில ஏற்றாதான் கொடுப்பேன்னு சொல்லி மிரட்டுவீங்க, பிளாக்மெயில் பண்ணுவீங்க. நாளைக்கு ஏற்றதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவீங்க? இரண்டு ரீஜனல் மொழி ஒரு அயலக மொழியை படிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்இபியில் கொண்டு வரீங்க. தமிழ் இருக்கும், கூடவே இந்தியை நீ படிச்சாதான் திரும்ப பணம் கொடுப்பேன்னு அடுத்த மிரட்டலை வைப்பீங்க. இந்த வேலைகள்லாம் நீங்கள் செய்கிறீங்க. எப்படியாவது ஏதாவது ஒரு புறவாசல் வழியாக இந்தியவோ சமஸ்கிருதத்தையோ மக்கள் மத்தியில் திணிச்சிடணும் தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்ற பணிகளை நீங்கள் ஈடுபடுறீங்க. நாங்கள் எதிர்க்கிறோம், இதை எதிர்ப்போம். காலம் காலமாக தமிழ்நாடு இருமொழி கொள்கையில மிக ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. எங்கள் தலைவரும் அதே நிலைப்பாடை எடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுடைய தலைவர் நிச்சயமாக முதலமைச்சர் ஆகிறாரு. தமிழக வெற்றி கழகம் ஆட்சி கட்டில உண்மையிலேயே அமருது. ஆனால் அப்ப இவர்களைப் போல பல வாக்குறுதிகளை கொடுத்து ரகசியம் தெரியும் என்று சொல்லி எல்லாம் ஆட்சிக்கு வந்து நாங்கள் ஏமாற்ற மாட்டோம். மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை முறையாக சொன்னபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு தலைவராக முதல்வராக எங்கள் தலைவர் இருப்பார். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் கெட் அவுட் சொல்லக்கூடிய நிலை வந்ததுனால தான் பல அப்பா கெட்டப்லாம் போட்டு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலை மாறப்போகுதுன்றது அவங்களுக்கே தெரியும். எங்கள் தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகிறார், இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
கண்டிப்பா அப்பொழுதும் உங்களை கூப்பிட்டு நான் இன்டர்வியூ எடுப்பேன். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.